ஆறு நாள் அவர் எதுவுமே சாப்பிடலையே. என்னைக்கு பெருமானை பாரு, நாம சிவபெருமானை பார்த்ததுலேருந்து விட்டா கூட என்னால் ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணியிருக்கணும், ஒரு வாழ்நாள் முழுக்க விட்டுருக்கணும். எப்படியோ எல்லாம் ஒரு அஞ்சு வயசுக்குள்ள அப்பா அம்மாவாவது கூட்டி வந்திருப்பாங்க கோயிலுக்கு. பார்த்த மாத்திரத்தில் விட்டுருந்தோம்னா கூட என்ன இருக்கணும், இந்நேரம் எல்லாரும் விட்டுட்டு போயிருக்கணும். ஆனா இது வரைக்கும் யாரும் விட்டபாடு இல்லை. ஏதாவது ஒரு காரணம் சொல்லி கொண்டு தான் இருக்கிறாங்க. அடியாரா இருந்தா இந்த வயசுல உனக்கு இதெல்லாம் தேவையா, அடியார் ஆகணுமா, இந்த வயசுல இதெல்லாம் நமக்கு தேவையா அப்படின்னு ஒரு கேள்வி வேணா வருமே ஒழிய, பரவாயில்லையே இந்த வயசுலயே பெருமானுக்கு தொண்டு செய்ய போயிட்டியேன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அது நாம் செய்த வினை. ஏதேனும் ஒரு வழியில நமக்கு அது இடைஞ்சலை செய்யத்தான் செய்யும். அப்படி அந்த கண்ணப்பருடைய புராணத்துல ரொம்ப விரிவா சொல்லப்படுது. அப்ப யாராவது நம்மகிட்ட சொன்னா என்ன சொல்லணும், அவர் ஆறு நாள் அதுக்கு முன்னாடி வரைக்கும் தினநாளா இருக்கிற வரைக்கும் சாப்பிட்டாருங்க, கண்ணப்பரான பின்னாடி சாப்பிடலைங்க, ஆறு நாளும் சாப்பிடலைங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதனால அவர் உணவே சாப்பிடலை, அப்புறம் எங்க போய் மாமிசம் சாப்பிடுறது?